ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா அதிசக்தி வாய்ந்த கொடுங்காளி Manthiram தான் நாம பார்க்க போறோம். இந்த கொடுங்காளி Manthiram எதுக்காக யூஸ் பண்றதுன்னா, எதிரிகள் தொல்லையினாலும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு, பேய் பிசாசு ஏவல் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை சால்வ் பண்ண, நம்மளோட காரியங்கள் ஏதாவது தடை வருது, வீட்டுல யாருதுனாலும் பிரச்சனை வருது, எல்லாமே தடையா இருக்கு, அப்படி எல்லாம் வரும்போது இந்த கொடுங்காளி மந்திரத்தை நாம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான முறையும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நமக்கு முன்னாடி வந்து கிடைக்கிறதுக்காக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நான் முதல்லயே சொல்றேன், இந்த கொடுங்காளி Manthiram யூஸ் பண்றது உபாசன முறையிலையும் யூஸ் பண்ணலாம். இந்த எதிரிகளையும் அழிக்கிறதுக்கும் தீய சக்திகளை அது அழிக்கிறதுக்கும் எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ நான் சொல்ற மந்திரத்தை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நான் அதுக்கான விளக்கம் நான் சின்ன முறையில சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லித்தரேன். தெரிஞ்ச மாதிரின்னா எனக்கு தமிழ் கொஞ்சம் வேர்ட்ஸ் ப்ராப்ளம், அதுதான் சொன்னேன். அப்ப நான் தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்க நல்லபடியா புரிஞ்சு நல்லபடியா யூஸ் பண்ணுங்க, நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க. இந்த உபாசன முறை எப்படி பண்ணணும்னா, உபாசனா இல்லைன்னா நான் ரெண்டுக்குமே சொல்றேன், விளக்கம் சொல்லித்தரேன். முதல்ல வந்து நம்ம வீட்டுல தீய சக்தி, எதிரிகள் தொல்லை அந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது எண்ணெய் வந்து வெளிச்செண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், இந்த மூணு எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணணும். அதாவது வெளிச்செண்ணெய், நல்லெண்ணெய் சொல்றது விளக்கெண்ணெய் தான் நல்லெண்ணெய் சொல்றேன். அப்புறம் வந்து வேப்பெண்ணெய் சொல்லும். அப்ப இந்த வேப்பெண்ணெய் வந்து கொஞ்சமா தான் ஊற்றணும், நிறைய ஊற்றினா அது வந்து நல்லா தீ எரிஞ்சு போயிடும். அப்ப அது கொஞ்சமா தான் யூஸ் பண்ணணும். அப்ப இந்த மூணு எண்ணெய் ஊத்திட்டு நம்ம விளக்கு வைக்கணும். செவந்த பட்டு எடுத்துட்டு நம்ம இந்த மந்திர ஜபத்தை செய்து வந்தா போதும். இதுக்கு படையலு அப்படியெல்லாம் நீங்க போடணும்னு இல்லை. உங்களுக்கு வேண்டாம் என்ன ஒரு ரெண்டு வெல்லம் கூட வச்சா போதும். அதுக்கு சிம்பிளா ரெண்டு வெல்லம் கூட வச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம வந்து நூத்தி எட்டு தடவை செய்து வந்தா மாதிரி. அப்ப சொல்லும் போது வந்து எதிரிகள் அழிஞ்சு போகணும்னா அந்த மாதிரி எண்ணம் நமக்கு வேணும், இது மாறணுங்கிற எய்ம் இல்லாம சொல்லணும். இந்த பேய் பிசாசு இருந்து அது போகணுங்கிறதுக்காக நம்ம நூத்தி எட்டு வச்சு இருபத்தோரு நாள் நம்ம செய்து வந்தா போதும், கண்டிப்பா மாறிவிடும். அப்ப நம்ம அந்த எலுமிச்சங்காய் வச்சுதான், நான் எலுமிச்சம்பழம் வச்சுதான் நம்ம பூஜை பண்றோம். அந்த இது முடியும் போது அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நாலா அறுத்து, அதாவது முதல் நாள் முதல்ல நாளும் இருபத்தொன்னாம் பக்கமும் அது எலுமிச்சம்பழம் வச்சா போதும். நாலா அறுத்து நாலு திசையிலையுமே நீங்க வீசி இருங்க, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணி வந்தாச்சுன்னா உங்களோட எதிரி தொல்லையும் அதே மாதிரி இந்த தடைகள், வீட்டில் ஏதாவது தடைகள் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் எல்லாமே அது சோல்வா போயிடும். சரிங்களா? அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர். அப்போ மந்திரத்துக்கு தான் பவர். இதெல்லாம் நீங்க எலுமிச்சை பழம் பண்ணும்போது எல்லாம் தூர போயிடும், என்ன பிரச்சனையா இருந்தாலும் தெரிச்சிரும். சரியா? அப்ப இது இந்த மந்திரத்தை உபாசன மந்திரமா, அதாவது உபாசன மந்திரம்னா நம்ம வந்து டெய்லி அந்த காளியை நம்ம கூட இருக்கணும் என்னைக்கும் அந்த மாதிரி உபாசனையில நம்ம பண்ணலாம். அப்படி பண்ணும் என்ன பண்ணணும்னா, இந்த சிவப்பு பட்டு உடுத்தி தானே நான் முதல்ல சொன்னேன். இது வந்து கருத்த பட்டு உடுத்து எட்டி மணி மாலை இருக்கு இல்லையா, எட்டி மணி, அதாவது எட்டி மரத்தோடைய ஒரு மாலை இருக்கு. அது இல்லாதவங்க ருத்ராட்சம் யூஸ் பண்ணுங்க. அந்த கருத்த ஆடை அணிந்து எட்டி மரத்தோடைய மாலையை யூஸ் பண்ணி, அப்ப எண்ணெய் வந்து நான் வெளிச்செண்ணெய் நல்லெண்ணெய் அப்படி சொன்னேன். இதுல வந்து வேப்பெண்ணெய் வேணும், நல்லெண்ணெய் வேணும், வெளிச்செண்ணெய் வேணும், நெய்யும் வேணும். அதெல்லாம் நமக்கு புங்கெண்ணெய் சொல்லி கடையில் ஒரு எண்ணெய் கிடைக்கும். அதெல்லாம் இந்த எண்ணெயோட எல்லாம் சேர்ந்து ஒரு மிக்சிங் தான் இந்த புங்கெண்ணெய் சொல்றது, எல்லாம் கலந்து வரும். அதனால அது நீங்க வாங்கி வச்சுக்கோங்க, அது யூஸ் பண்ணிக்கணும் நீங்க. அது யூஸ் பண்ணிட்டு படையல், சக்கரை பொங்கல் படையல் வைத்து காலையிலேயும் சாயந்தரம் ஆயிரத்தி எட்டு உரு வீதம் நீங்க ஜெபிச்சு வரணும். அப்படி ஆயிரத்தி எட்டு நீங்க உரு ஜெபிச்சு வந்தீங்கன்னா அதுல வந்து உரு பண்ணும்போது வெத்தலை பாக்கு கண்டிப்பா நீங்க வச்சிருக்கணும். பின்ன உங்களுக்கு என்னென்ன படையல் வைக்க முடியுமோ, அதாவது வெல்லம், அவிலு, பொரிக்கடலை அப்படியெல்லாம் தான் சொல்றேன். அதெல்லாம் வச்சு நீங்க நல்லபடியா தீபம் ஏத்திட்டு ஒரு காளியோட ஒரு போட்டோ வச்சுக்கோங்க. அது கூட அரளிப்பூவை ஜெபம் பண்ணிக்கோ, என்ன அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஜெபிக்கும் போது அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு கண்டிப்பா அந்த காளி உங்க கூட இருக்கும். எந்த தடையும் உங்களால மாற்ற முடியும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி ஒரு நாற்பத்தொரு தடை, அதாவது ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி சித்திப்படுத்தினக்கு பிறகு நாற்பத்தி ஒண்ணு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு ஆளுக்கு ஒரு விபூதி போடவோ அப்படியெல்லாம் செய்தாலும் இந்த பேய் பிசாசு எல்லாமே ஓடிவிடும். அந்த அத்தனையும் சக்தி வாய்ந்த ஒரு Manthiram தான் இது. அப்போ இந்த நாற்பத்தோரு நாள் நம்ம பண்ணும்போது Manthiram மட்டும் போறாது, அதுக்கு முன்னாடி ஓம் ஹ்ரீம் சக்தி பைரவியே சுவாஹா அப்படி கூட சொல்லிக்கணும். நம்ம வீட்டுல விளக்கு வச்சு சாதாரணமா பண்ணும்போது வேண்டாம், அல்லாத உபாசன முறையில் பண்ணும்போது ஓம் ஹ்ரீம் சக்தி பைரவியே சுவாஹா அப்படி சொல்லிக்கணும். இன்னும் இந்த Manthiram நான் சொல்லித்தரேன். வீட்டுல பிரச்சனை தீர்க்கறதுக்கு நூத்தி எட்டு சொல்லுங்க. உபாசன முறையில பண்ணும்போது ஆயிரத்தி எட்டு நீங்க பண்ணுங்க. Manthiram இதுதான். ஓம் காளி காளி கொடுங்காளி பரமேஸ்வரி காளியே ஹும் ஃபட் சுவாஹா. ஓம் காளி காளி கொடுங்காளி பரமேஸ்வரி காளியே ஹும் ஃபட் சுவாஹா. இதுதான் கொடுங்காளியோட Manthiram. அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ரகசியமான Manthiram தான் இது. இது நல்லபடியா யூஸ் பண்ணுங்க. இது நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க இந்த மந்திரத்தை. யாரும் ஒரு ஆளு நல்ல ஒரு மனுஷனை கெடுக்கிறக்கோ அப்படியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படியெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா இந்த காளி உங்களுக்கே என்ன சொல்றது, அந்த Manthiram பலிக்காம போயிடும். அது நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணும்போது அந்த மந்திரத்தோட பவர் தானே கூடி வரும். கெட்டதுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா அந்த Manthiram நெகட்டிவ் நெகட்டிவ் ஆகி அந்த மந்திரமே இல்லாம போ போயிடும். உங்களுக்கு அந்த சித்தி குறைஞ்சு போயிடும். அப்ப நல்லதுக்கு மட்டும் நீங்க செய்யுங்க. பின்ன இந்த காளி உபாசனை பண்ற ஒரு ஏதொரு ஆளும் ஒரு பெண்ணுக்கு நல்லதுதான் நினைக்கணுமே தவிர ஒரு பெண்ணுக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. பெண்கள் எல்லாமே தாயாவ தாயாக நம்ம மதிக்க வேண்டும். அதுதான் அந்த காளி மந்திரத்துல சொல்லுது. அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம் நண்பர்களே.